ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
சின்ன விஷயத்தில் கிரேக்க நாட்டை சேர்ந்த அந்த இளைஞன் தன்மானம் மிகுந்தவன். யாருக்கும் தேவையின்றி தலைவணங்க மாட்டான். பட்டணத்து வாசலில் அமர்ந்திருக்கும் பெரிய புள்ளிகள் அவன் யாருக்கும் தலைவணங்கி மரியாதை செலுத்தாமல் செல்வதைக் கண்டு கோபத்தினால் உள்ளே குமுறுவார்கள். ஒரு நாள் அந்த இளைஞன் பட்டண வாசலை நோக்கி வந்து கொண்டிருந்தான். திடீரென அவன் இரண்டு வெள்ளிக்காசுகள் வேறு வேறு இடத்தில் கிடப்பதை கண்டான். உடனேயே அவன் இரண்டு முறை தரையில் குனிந்து அந்த நாணயங்களை எடுத்தான். உடனேயே அங்கே இருந்த பெரிய புள்ளிகள், இளைஞனே, எல்லோரும் எங்களை ஒரு முறைதான் வணங்குவார்கள், நீ இன்று இரண்டு முறை தரை மட்டும் குனிந்து வணங்க காரணம் என்ன என்று கேட்டு அவனை நாணமடைய செய்தனர். ஆம், சாத்தானும் அப்படியே பெரிய பெரிய சோதனைகளில் நிமிர்ந்து நிற்கும் நம்மை சின்ன விஷயங்களில் தலைகுனிய செய்து விடுவான். கோலியாத்தை எதிர்த்து தலை நிமிர்ந்து நின்ற தாவீதை ஒரு நாள் பத்சேபாள் என்ற சாதாரண பெண்ணின் விஷயத்தில் தலைகுனிய செய்தான். கடலின் மேல் நடந்து சாதனை படைத்த பேதுருவை சாதாரண மனிதர்களின் முன்பாக இயேசுவை அறியேன் என்று மறுதலிக்க வைத்து காலை வாரிவிட்டான். சிறந்த சில தேவதாசர்களுக்கு அற்பமான சின்ன விஷயங்கள் பெரிய அவமானங்களை கொண்டு வந்திருக்கிறது. மெச்சத்தக்க விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு சின்ன தவறு அநேகருக்கு நடுவில் நாம் தலை நிமிர்ந்து நிற்க முடியாமல் நம்மை நாணமடைய செய்துவிடும். நாம் பல நிலைகளில் பலசாலிகளாக விளங்கினாலும் ஒரு சிறிய பலவீனம் அனைத்து பலத்தையும் அர்த்தமற்றதாக்கிவிடும். வெள்ளை நிற ஆடை எங்கும் மென்மையா இருந்தாலும் எங்கோ இருக்கும் ஒரு சிறு கரைதான் எல்லோரின் கவனத்தையும் இழுக்கும். பிற பகுதிகளின் தூய வெண்ணிற தோற்றம் அந்த சிறு கரையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள யாரையும் தூண்டாது. ஒரு பெரிய கப்பலை மூழ்கடிக்க ஒரு சிறிய துவாரம் போதுமானது. ஒரு சிறு நெருப்பு ஒரு காட்டையே கொளுத்திவிடும். எனவே சின்னஞ்சிறு விஷயங்களாயினும் அவைகள் பெரிய சேதங்கள் ஏற்படுத்தும் காரணிகளாக மாறக்கூடும் என்ற விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். உலகம் ஒரு மனிதனை மெச்சுவதற்கு என்னென்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதை விட அவனை குற்றஞ்சாட்டி குறைவுபடுத்தி காண்பிக்க அவனிடம் ஏதாவது கிடைக்காதா என்ற ஆர்வத்தோடு பார்க்கிறது. நாம் சின்ன விஷயங்களிலும் அதிக ஜாக்கிரதையாக இருப்போம். சிந்தனைக்கு: பெரிய மரங்களின் பிறப்பிடம் சிறிய விதைகளே, பெரிய பின்மாற்றங்களின் துவக்கம் சிறிய பாவங்களே.